உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். புதுசாக இந்திய கமிஷனராக பதவியேற்றிருக்கிற நம் தமிழ்நாட்டைச் சேர்ந்த தமிழர் அருண் அவர்கள் ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்து இப்போ கமிஷனராக இருக்கார். ரத்தம் ராய் ரத்தோருக்கு அடுத்து இப்போ இவர் தான் தமிழகத்துடைய கமிஷனர். புதுசாக ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாரு. ஆக்சுவலாக என்ன உத்தரவுனா, சென்னையில் இருக்கக்கூடிய ஆறாயிரம் ரவுடிங்க எங்கெங்கே இருக்காங்க, என்னென்ன பண்ணுறாங்கன்றத லிஸ்ட்டை இன்ஸ்பெக்டர் வந்து நேரில் போய் எடுத்து என்ன பண்ணுறாங்கன்ற ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து இப்போது பார்க்கப்பட்டுட்டு வருது. ஸோ இவர் சென்னை கமிஷனராக பதவியேற்று முதல் உத்தரவாக இதை போட்டிருக்கிறாரு. ஸோ இவர் வந்து ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த தமிழ். இதுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் நார்த் இந்தியன்ஸ் இருந்திருக்காங்க. ஸோ இவர் தான் தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ் கமிஷனர். ரவுடிங்களை உண்டுலன்னு பண்ணுவேன்னு வர சபதம் எடுத்திருக்காரு. ஸோ ரவுடிங்களுக்கு அவங்க பாஷையில் சொல்கிற மாதிரியே நான் வந்து இது பண்ணுவேன், அவங்கள ஒடுக்குவேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவருடைய இவருடைய சபதம் வெற்றியடைய வாழ்த்துக்கள் சொல்லி நம்ம வீடியோவை முடிச்சுப்போம். பாய் பாய்.